நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னீங்க பணி நியமனம் செய்ய மாட்டோமா அப்படின்னு இதுவரைக்கும் ஒரே ஒரு பணி நியமனம் கூட இல்லையா சார் அன்பு சார் நீங்க முதல் கல்வித்துறை அமைச்சராக பதிவேற்ற நான்கு ஆண்டுகள் ஆகி போது சார் ஒரே ஒரு ஆசிரியர் பணி நியமனம் கூட இல்ல ஒரே ஒரு ஆசிரியர் பணி நியமனம் கூட இல்ல சார் முதலமைச்சரே முதலமைச்சர் அவர்களே நீங்க எந்த மாவட்டத்துக்கு போனாலும் நாங்கள் மனுக்களை எடுத்து ஓடி ஓடி உங்க பின்னாடி வந்தோம் எங்க ஆசிரியர் பெருமை கால்கள் உடைந்தது மனுக்கள் கொடுத்து கொடுத்து எங்க கைகள் சிவந்து போயிரு ஒரு மனுக்களை கூட நீங்க படிக்கவில்லையா ஒரு லட்சத்துக்கு மனுக்களை கொடுத்த ஒரு மனுக்களை கூட நீங்க படிக்கவில்லையா முதலமைச்சர் அவர்களே ஒரே ஒரு மனுக்களை எடுத்து படித்து பிரிச்சு பாருங்கள் எங்க வேதனைகள் அதில் இருக்கிறது எங்க கண்ணின் வலைகள் அதில் இருக்கிறது ஏனைய மனுக்களை நீங்க பிரித்து படிக்க படிக்க மாட்டீங்க நீங்க படித்து படிக்க மாட்டீங்க நாங்கள் முத்தமிழ் கலைஞர் சமாதியில் மனுக்கள் <Ayeing Mechanics> <sought> <Sities>

முத்துவேல கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் அப்படி பதவியேற்ற போது நாங்கள் ஆடவர் கண்டு விழுந்தோம் ஏன் தெரியுமா நமக்கு விடியல் வர போகிறது என்று ஆனால் விடியல் எங்கே முதலமைச்சரவர்களே இன்னும் நம்ம விடியல் தானே இருக்கின்றோம் நெஞ்ச மூன்று தெருவுகள் எழுதி நெஞ்சை நிமிர்த்தி கைகள் புத்தகத்தை ஏந்தி பள்ளியில் பாடம் நடத்த வேண்டிய நாங்கள் இன்று கைகள் புத்தகத்தை ஏந்தி தெருக்களை வீதி வீதியாக போராடி கொண்டிருக்கின்றேன் என்ன சார் காரணம் அன்பீர் சார் அன்பீர் சார் என்று பணியாடு கொடுங்கள் சார் பணியாணி கொடுங்க சார் என்று கூறி விடைபெறுகிறேன்